என்னோடய பேர் வந்து பாலச்சந்தர், முகப்பேர் வெஸ்ட்டு. இப்போ சென்னையில் அதிகமாக மழை பெஞ்சிட்ருக்கு. தண்ணியில் நிறைய வண்டிங்க முங்கியிருக்கு. தண்ணியில் முங்கின வண்டிங்களை எந்த காரணத்தை கொண்டும் கிக் பண்ணிடக்கூடாது. அப்படி கிக் பண்ணிங்கன்னா பிஸ்டன் வந்து காற்றை மட்டுமே கம்ப்ரெஸ் பண்ணும், தண்ணியே கம்ப்ரெஸ் ஆகாது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் கிக் பண்ணிங்கன்னா 500 ரூவா முடிய வேண்டிய வேலை 5000 ரூபா 10,000 ரூபா வரைக்கும் வேலை நடக்கும், இன்ஜின் ப்ராப்ளம் கொடுக்கும். அதனால் அது எப்படி நான் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வண்டி தண்ணியில் முங்கின வண்டி. இப்போது இதை நான் என்ன ஆயில் வந்து இதில் 1 லிட்டர் இருக்க வேண்டியது, இதில் இறக்குறேன் எவ்வளோ ஆயில் இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக தண்ணி போகும். அந்த தண்ணி போனதே பாருங்கள்,
பூரா தண்ணி மறுபடியும் சொல்லுங்க.
ஃபுல்லாக தண்ணி. ஃபஸ்ட்டு தண்ணி வருது, அப்புறம் பாருங்கள் ஆயில் மிக்ஸ் ஆகி வரும். இப்போ தான் சார், இப்போ பாருங்கள், இப்போ தான் ஆயிலே வருது. 2 லிட்டருக்கு அப்புறம் ஆயில் வருது. ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஆயில் எதுவுமே ட்ரைன் ஆகாது, மொத்தம் இன்ஜினுக்குள்ளே அந்த கிரீஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஃபுல்லாக கார்பன் ப்ளஸ் வாட்டர்.
அப்படி கொட்டுங்க. தண்ணியா?
தண்ணி. இப்போது ஆயில் மாற்றினீங்கனாலும் அந்த இன்ஜினுக்குள்ளே இருக்கிற ஒயிட் கலர் ஒயிட்டாகவே தான் இருக்கும். ஏன்னா 2-3 தடவை மாற்றுற வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்.
நாங்கள் பார்த்து ரெடி பண்ணதால் இன்ஜின் ஆயில் 300 ரூபா, 2 பார்ட் ப்ளக் வந்து 170, எங்கள் லேபர் ஒரு 150, இவ்வளோ தான் ஆச்சு. அதுவே நீங்கள் கிக் பண்ணி ஒரு தடவை கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தீங்கனாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு என்ஜினில் கம்ப்ளீட்டாக இன்ஜின் சீஸ் ஆகிருக்கும், தண்ணி இன்ஜின் ஃபுல்லாக போயிருக்கும். மினிமம் ஒரு 5000 ரூபாய் செலவாயிருக்கும். எது பெஸ்ட்டோ நீங்கள் பாருங்கள்.